பெண்களுக்கு சொல்ல முடியாத பிரச்சனைகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. அது கண்டிப்பாக என்னவா இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து மென்ஸ்ட்ரல் பீரியட்.
மாதவிடாய் பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், நீர்க்கட்டி பிரச்சனை, மாதவிடாய் சரியாக வராமல் இருத்தல், கர்ப்பப்பை அடைப்பு, கர்ப்பப்பை வளர்ச்சியின்மை, கருமுட்டை வளர்ச்சியின்மை, அதிக உதிரப்போக்கு, மாதத்திற்கு இரண்டு முறை மாதவிடாய் ஏற்படுதல், மாதா மாதம் நாட்கள் தள்ளி போகுதல், இதுபோன்ற மாதவிடாய் பிரச்சனைகளால் குழந்தையின்மை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதுபோன்ற மாதவிடாய் பிரச்சனைகளால் அவதிப்படுகிறீர்களா? உடனே ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. WOMENCE MENSTA CARE order பண்ணுங்க.
எவ்ரி மந்த் வரக்கூடிய அந்த பீரியட்ஸ், அந்த மென்சஸ் டைம், இது எல்லா பெண்களும் வந்து அனுபவிக்கிற மந்த்லி மந்த்லி வந்து ஒரு பெரிய வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டென்ஷன், ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு time, few days before periods, after periods. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்குக்கு மேலேயே அந்த பெண்கள் வந்து உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நிறைய சேஞ்சஸ் கோ த்ரூ பண்ணுறாங்க ஹார்மோன்ஸ்னால. ஸோ இதில் வந்து என்னெல்லாம் பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற ஏஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி காலேஜுக்கு போகிற பெண்கள், அப்புறம் வேலைக்கு போகிற பெண்கள், பொதுவாக ஒரு ஆஃபீஸ் ஜாப், டெஸ்க் ஜாப் இல்லாமல் இன்றைக்கி அதை தாண்டி நான் சொன்னேன் இல்லையா அன்கன்வென்ஷனல் ஜாப்ஸ். ஸோ வந்து ஸ்கூட்டர் ஓட்டிட்டு பைக் ஓட்டிட்டு ஆன் the கோ இருக்கிற பெண்கள் இருக்காங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து அந்த வெயில்லையும் மழையிலையும் வந்து காஸ்டியூம் போட்டு நடிக்கிற பெண்கள் இருக்காங்க. எவ்வளோ பெண்கள் எவ்வளோ துறைகளில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே மந்த்லி மந்த்லி கோ த்ரூ பண்ணுற இந்த ஒரு டென்ஷன் மென்ஸ்ட்ரல் பீரியடுங்க.
மாதவிடாய் காலங்களில் இருக்கும் மற்றொரு பிரச்சனை உதிரப்போக்கு கடுமையாக இருப்பது. அதிக அளவு இரத்தப்போக்கு கொண்டிருந்தால் அந்த நாட்கள் வலி மிகுந்ததாகவும் அதிக வேதனையையும் கொண்டிருக்கும். இந்த நிலையில் வெளியில் செல்வதும் அன்றாட பணிகளை செய்வதும் கூட மிகுந்த சிரமத்தை உண்டாக்கக்கூடும். அந்த அதிக இரத்தப்போக்கு தொடரும் போது அவை அலட்சியப்படுத்தக்கூடியதல்ல என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே மாதவிடாயின் போது அதிக இரத்தப்போக்கினால் அவதிப்படும் பெண்களுக்கும் WOMENCE MENSTA CARE உபயோகமாக இருக்கும்.